ஆ அட ஆ என்ன ஆ ஆ போ போ போ. ஐயோ அட பாவிகளா.
ஏ பத்மா, அங்க பாத்தியா அந்த பொண்ணு வந்து நிக்குது. கேள் கேள், நீயே கேள்.
ஏம்மா நில்லுமா, உன் பேர் என்னம்மா?
ம்
ஏம்மா உன்னை தானே கேட்டுங்கிற, உன் பேர் என்ன?
மாலதி.
புதுசா கல்யாணம் ஆகி கொடுத்தன வந்துருக்கீங்களா?
ஆமா.
புதுசா கல்யாணம் ஆயிருக்குதுங்கிற நைட்டு வச்சப்போ கசங்காம வந்துருக்குது. உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சும்மா சொல்லுமா, ஏதாவது பிரச்சனையா?
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறல்ல, விட மாட்டீங்களா?
ம், ஐயா என்னம்மா வெட்டுது இது?
பாத்தியா?
கஷ்டம் கஷ்டம், இதை கட்டினவன் ரொம்ப பாவம்.
ஏமா ஏமா இவ்ளோ பேர் நிக்கிறல, எதுக்கு முன்ன வந்து நிக்கிற நீ?
ஹலோ, இப்ப என்ன?
என்ன இவ்ளோ பேர் நிக்கிறல தண்ணி அடிக்காம? ஆ, பின்ன எதுக்குமா முன்ன வந்து நிக்கிற நீ?
இப்ப எது? ஒரு குடம் தாங்க.
அதெல்லாம் இல்ல, பின்னாடி போமா. அட போங்கறல, இவ்ளோ பேர் நிக்கிறல, பின்னாடி போய் நில்லு போ.
ஒரு குடம் தண்ணியில என்ன வரப்போகுது?
ஒரு குடமா ரெண்டு குடமா பின்னாடி போய் நில்லு போ.
இப்ப எது கத்துறீங்க?
கத்துற நான் பின்னாடி போமாங்கற, போ பின்னாடி போங்கறல.
நான் ஒரு குடம் தானே புடிச்சிட்டு போப் போறேன்.
ஒரு குடமா ரெண்டு குடமா நாங்க புடிச்ச பின்னாடி தான் நீ பிடிக்கிற போ.
போக முடியாது, என்ன பண்ணுவீங்க?
போங்க போமாங்கற,
போக முடியாது, என்ன பண்ணுவீங்க?
போமா. போக முடியாதா? போமாங்கற, நாங்க அடிச்ச பின்னாடி தான் நீ அடிக்கிற போ.
முடியாதுங்க, விடுங்க.
அட விடுமா, நீ குடத்தை விடுமா, விடுங்கறல, விடு விடு போமா.
விடு விடு விடுங்கன்னு சொல்றேன்ல, விடுங்க. ஏய்
அட விடு விடுமா, விடு.
விடுங்க, விடுங்கன்னு சொல்றேன்ல, விடு விடுன்னு சொல்றேன்ல, விடு விடு.
அட சொன்னா கேளுமா, போங்கறல போமா, விடு. என்ன அட புடிச்சிட்டு இங்க நிக்கிற? போமா, நாங்க புடிச்சதுக்கு அப்புறம் நீ பிடிக்கிற போ. அட விடுமா, சொன்னா கேளு.
இது என்ன உன் வீட்டு குழாயா? இது பப்ளிக், யாரு வேணாலும் வந்து குடிக்கலாம்.
என்னது பப்ளிக்கா?
விடு விடுன்னு சொல்றேன்ல, விடுன்னு சொல்றேன்ல.
என்ன பத்தி உனக்கு தெரியாது, எல்லாரும் கேட்டு பாரு. பாரு, வீணா பிரச்சனை பண்ணாத, நான் சொல்லிடுவேன்.
ஒழுங்கு மரியாதையா குடத்துல இருந்து கையை எடுத்துரு.
சொன்னா கேளுமா.
விடுன்னு சொல்றேன்ல,
அட விடுங்கறல, அட விடுமா, நீ கொடுத்து விடுமா, விடுங்கறல, அட விடு, போமா,
விடு விடு விடுங்கன்னு சொல்றேன்ல, விடு.
அட விடுமா, விடு விடுமா, சொன்னா கேளு.
ஏய் விடு விடு.
ஏய்
ஒரே ஒரு குடம் தானே, அதுல என்ன வந்துட போகுது? முதல்ல கையெடு.
மரியாதையா ஓடிடு, இல்லனா உத வாங்குவேன். சொன்னா கேளுமா, அட விடுங்கறல, கொடுத்து விடு.
விடு.
போ போ, போய் பாருங்க போ.
அண்ணே, அண்ணே வாங்கண்ணே வாங்க.
என்னடா அது? ஆ, நீ என்ன அனாதையா? இங்க என்னடா பண்ணிட்டு இருக்க? அப்பா வர சொன்னார், வா.
ஆமா ராஜேஷ், உன் ஒய்ஃபையும் அழைச்சிட்டு வா.
வேண்டாம் அண்ணே, நான் மல்லிகாவுக்கு பண்ண துரோகத்துக்கு எனக்கு தண்டனை வேணும்ல. நான் இங்கே இருக்கேன், இங்கே தான் இருக்கணும்.
டேய், பைத்தியக்கார மாதிரி பேசிட்டு இருக்காத. என்ன தண்டனை? நீ யாருக்கு தண்டனை கொடுக்குறன்னு நினைச்சிட்டு இருக்கிற? எங்களுக்கு தானே நீ தண்டனை கொடுக்குற. எப்படிடா உன்னை விட்டு நாங்க? சரி, எங்களை விடுறா. உன் பெரியப்பா பாவண்டா, உன்னை நினைச்சு அவர் சாப்பிடாம தூங்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காருடா. ஏற்கனவே அவருக்கு உடம்பு சரியில்லடா, புரிஞ்சுக்கோடா. என்னடா யோசிக்கிற?
டேய், இந்த மாதிரி இடத்துல எப்படா உன்னால் இருக்க முடியும்? நீ எப்படிலாம் இருந்தவன்? நம்ம வீட்டோட ராஜாடா நீ. நீ நீ எதுக்குடா இப்படி கஷ்டப்படணும்? ராஜ், நான் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்க, தயவுசெய்து வீட்டுக்கு வந்துடுறா.
வேண்டாண்ணே, என் ஒய்ஃப் மாலதி இருக்காங்களே, அவங்களுக்கு சொத்து பங்களா எதுவுமே வேண்டாமா, நான் மட்டும் போதுமா? ஆமா, அந்த அளவுக்கு அவங்க என்ன லவ் பண்றாங்க.
ராஜேஷ், எல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ கிளம்பு.
என்ன நீ பேசுறீங்க? மாலதி என்னை எந்த அளவுக்கு லவ் பண்றாங்க தெரியுமா? ம், அப்படி ஒரு லவ். அதனால தான் கல்யாணத்துக்கு முன்னாடியே என் கூட குடும்பம் நடத்திட்டாங்க. அவங்கள விட்டுட்டு அவங்களுக்காவது நான் இங்கே தான் இருந்தாகணும். நீ அண்ணா, பெரியப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க. என்னால் இங்கேருந்து வர முடியாது.
டேய் மடையனா நீ? யாருக்காடா கஷ்டப்படுற? பணம் பேயிடா. பணத்துக்காக என்ன வேணாம் பண்ணலாம்னு நினைக்கிறவங்கிட்டலாம் போயிட்டு இந்த பாரு, நீ வீட்டுக்கு வா. எத்தனையோ பேருக்கு தானம் தர்மம் பண்ணிட்டு இருக்காரு அவங்க பெரியப்பா, அதில் இது ஒன்று இருந்துட்டு போட்டு விடு.
ஹலோ, அதான் வர்றதுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லிட்டார்ல, கிளம்ப வேண்டியது தானே. போங்கன்னு சொன்னாதான் போவீங்களா?
ஏய், வாய மூடு, அடிச்சு பல்ல உடைச்சிருவேன்.
ஆ, நான் வாய மூடணுமா? ஹலோ பாரதி மேடம், ராஜேஷ் என் வீட்டுக்காரர், அவர் இங்க தான் இருப்பேன்னு சொல்றாருல, பின் எதுக்கு டார்ச்சர் பண்றீங்க? முதல்ல கிளம்புங்க.
ஏச்சே வாய மூடு, சும்மா விட்டா ஓவரா பேசிட்டு இருக்கிற. இந்த பாரு, பாரதியோட தங்கச்சினால தான் உனக்கு மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன். இதுக்கு மேலே பொண்ணுன்னு கூட பார்க்க மாட்டேன், மூஞ்சி முகரெல்லாம் பேத்துருவோம் சொல்லிட்டேன்.
அண்ணே, இப்போது இந்த வீட்டில் என்னை பார்க்குறது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். நான் நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னதை கேட்காம பண்ண தப்ப இப்போ தான் சரி பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு நிமிஷமும் அனுபவிச்சிட்ருக்கேன். நான் இங்கே காரணத்தோடு தான் இருக்கேன். ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க. என்னை பற்றி கவலைப்படாதீங்க.
இனிமேல் நீங்கள் யாரும் இங்கே வர வேண்டாம், ப்ளீஸ்.
டேய், என்னடா பேசிட்டு இருக்கிற? என்னடா பேசிட்டு இருக்கிற நீ? இவளுக்கு
சந்தோஷ் வாங்க.
என்ன அவன் பேசிட்டு இருக்கான்? டேய், நீ வர போறியா இல்லையாப்பா?
என்னங்க வாங்க.
இல்லை பாரதி, அவன் எப்படி இங்கே கஷ்டப்பட்டு
சந்தோஷ் வாங்க வாங்க.
என்ன
ம் வாங்க சொல்றேன்.
என்ன பாரதி நீ என்
நீங்க வாங்க சந்தோஷ்.
என்ன பாரதி, அப்பா பாவம் நம்ம ராஜேஷை கூட்டிட்டு வருவோம்னு நினச்சிட்டு இருப்பாரு. இப்போ என்ன பதில் சொல்ல போகிறான்?
சந்தோஷ், ராஜேஷ் எடுத்திருக்கிற முடிவு சாதாரண முடிவு இல்லை. இப்போ அவனுக்கு இந்த வீடு, இந்த இடம், சாப்பாடு, துணி இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்போ இந்த வீட்லயும் இந்த அட்மாஸ்பியர்லயும் இருக்க முடியாம மாலதி படுற அவஸ்தையை அவன் பார்க்கணும். அப்பதான் அவனுக்குள்ள எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பு அணையும். இல்லைன்னா மல்லிகாக்கு துரோகம் பண்ணிட்டோமேன்னு நினைச்சு நினைச்சு செத்து போயிடுவான். மாலதிக்கு தண்டனை கொடுத்துட்டு இருக்கோன்னு நினைச்சு உள்ளுக்குள்ள ராஜேஷ் கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்கான். இங்க இருந்தாதான் அவனுக்குள்ள இருந்துட்டு இருக்கிற வலி கொஞ்சம் குறையும். கொஞ்ச நாள் அவன் இங்கேயே இருக்கட்டும்.
ராஜேஷ்னா எல்லாருக்குமே செல்லம். வீட்டில் எல்லாத்துக்குமே ராஜேஷ்னா பிடிக்கும். அவன் லண்டனில் படிக்கும்போது கூட நாங்கள் எல்லாருமே அவனை ரொம்ப மிஸ் பண்ணோம். இன்ஃபேக்ட் எல்லாருமே அழுதோம். அவனை இப்படி பார்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு.
சந்தோஷ்,
அவன் கடைக்குட்டி, அவன் பாவம்.
சந்தோஷ், நீங்க எமோஷனல் ஆகாதீங்க, எல்லாம் சரியாயிடும்.
அப்பா கிட்ட என்ன பதில் சொல்ல போகிறான்?
மாமா கிட்ட நான் பேசிக்கிறேன், நிச்சயமா மாமா புரிஞ்சுப்பாரு.
நீ சொல்றத பார்த்தா ராஜேஷ் ஒரு தெளிவான முடிவைத்தான் எடுத்திருக்கான், அப்படித்தானே?
ஆமா அங்கிள்.
ஸோ ராஜேஷ் ஒரு தெளிவான முடிவை எடுத்திருக்கான், அப்படித்தானே? ஸோ ராஜேஷ் ஒரு தெளிவான முடிவை.
அங்கிள், நேரம் கெட்ட நேரத்தில் காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க.
காமெடி இல்லப்பா, நீங்க ராஜேஷ் நிச்சயமா அழைச்சிட்டு வந்துடுவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட சிதம்பரம் உட்கார்ந்துகிட்டு இருக்கான். நீங்க அழைச்சிக்கிட்டு வரலன்னு தெரிஞ்சா உங்க மேல கோவப்படுவான். அதனால விஷயத்தை அவங்ககிட்ட பட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப பக்குவமாக தான் சொல்லணும். அதான் விஷயத்தை எப்படி சொல்றது அப்படின்னு நான் யோசிக்கிறதுக்கு எனக்கு டைம் வேணும். அதனால தான் திரும்ப திரும்ப இப்படி கேட்டுக்கிட்டு இருந்தேன். ஐடியா கிடைச்சிடுச்சு, வாங்க.
ம்
என்ன நீங்க மட்டும் வரீங்க? ராஜேஷ் வரல? என்ன அவன் வரலையா? நீங்க கூப்பிடலையா?
பாரதி, ராஜேஷ் கொஞ்ச நாளைக்கு அங்கேயே இருக்கட்டும். நீங்க அவசரப்பட்டு அவனை இங்கே அழைச்சிக்கிட்டு வராதீங்க. மாலதிக்கு ஒன்றும் ராஜேஷ் பேர்ல பெரிய காதெல்லாம் கிடையாது. அவ பணத்துக்காகவும் இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் ராஜேஷ் கிட்ட இப்படி எல்லாம் நடந்து எல்லா கிரிமினல் வேலையும் செஞ்சு அவ காரியத்தை சாதிச்சுக்கிட்டு இருக்கா. எல்லாம் இதுக்காகத்தான் பண்ணியிருக்காங்கிற விஷயம் ராஜேஷுக்கு நல்லாவே தெரியும்.
டேய்,
அதனால தான் சொல்றேன்.
கேள்வி கேட்டதுன்னா அங்க என்ன என்ன இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிற? ராஜேஷ் ஏன் வரல?
அவன்
சந்தோஷ், இப்ப ராஜேஷ் படுற கஷ்டமெல்லாம் ராஜேஷுக்கு கஷ்டமாவே தெரியாதுடா. அதெல்லாம் அவன் மாலதிக்கு கொடுக்கிற தண்டனையாத்தான் நினைச்சுப்பான். இவன் இப்படியே கொஞ்ச நாள் இருக்கட்டும், அதுதான்டா எல்லாருக்கும் நல்லது.
பத்ரி, டேய் பத்ரி,
சிவகாமி, மாலதி கஷ்டப்படுறத பார்த்தா தான் ராஜேஷ் மனசுல இருக்கிற வலி குறையும். மாலதி இங்க வந்து ஆடம்பரமா இருந்தா அவனுடைய வலி அதிகமாயிடும். அது அவனால தாங்க முடியாது. சொல்லப்போனா ராஜேஷ் தன் மனசுல இருக்கிற ரணத்தை அவனே ஆத்திக்கிட்டு இருக்கான். அதுதான் உண்மை.
போதும் நிறுத்துறா. நான் என்ன கேட்டிருக்கேன்னு புரியாம என்ன இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறேன்? பாரதி நீ சொல்லுமா, ராஜேஷ் ஏன் வரல?
மாமா, அவன் குடியிருக்கிற வீடு நம்ம செக்யூரிட்டி அவுட் ஹவுஸை விட கேவலமா இருக்கு.
கேவலம்.
ஆமாப்பா, ஏதோ ஒரு கு குப்பத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கிறப்பா. வீடே ஒரு தீப்பெட்டி சைஸில் இருக்குது, ஒரு ஆள் கூட உள்ள நிற்க முடியல. நின்னா ஏன் தலையை சீலிங்கில் அடிக்குதுன்னா பார்த்துக்கோங்களா.
என்னடா நான் கேட்கறது புரியாம என்ன இல்லாம பேசிட்டு இருக்கிறேன்? நான் கேட்கறது ரொம்ப சிம்பிள் கொஸ்டின். ராஜேஷ் ஏன் வரல?
மாமா, ராஜேஷ் இங்க வர வேண்டாம் மாமா.
அது
அவன் இங்க வரக்கூடாது, அவன் அங்கதான் இருக்கணும். அதான் மாமா சரியா இருக்கும்.
வாடா, நம்ம போய் கூட்டிட்டு வரலாம், வாடா.
மாமா மாமா ப்ளீஸ், நீங்க போய் கூப்பிட்டா அவன் தட்டாம வந்துருவான்.
அப்பா
ஆனா அவனுக்குள்ள இருக்கிற கோபம் குறையாது. அவனோட இடத்துல இருந்து பாருங்க மாமா, மாலதி பண்ணது சாதாரண துரோகமா? ராஜேஷ் மனநிலை எப்படி இருக்கும்?
சிதம்பரம், ராஜேஷ் கண் முன்னாடி மாலதி கஷ்டப்படணும். அப்படி மாலதி கஷ்டப்பட்டாதான் ராஜேஷுக்கு ஆறுதலா இருக்கும். அது ஒண்ணுதான்டா அவனுக்கு ஆறுதலா இருக்கும். நாம ராஜேஷ் மாலதி இங்கே அழைச்சிட்டு வந்து பங்களாவில் மாலதி ஆடம்பரமா இருக்கிறத பார்த்தா ராஜேஷுக்கு மனசுல இன்னும் வலி அதிகமாயிடும்.
இந்த பங்களாக்காகவும் பகட்டான வாழ்க்கைக்காகவும் தானே இவ்ளோ பண்ணிருக்கான் அந்த பாவி.
ராஜேஷ்க்கு அங்க இருக்கிறது கஷ்டம்தான், ஆனா அங்கதான் இருக்கணும். அவன் மனவேதனைக்கு அதுதான் இப்ப அவனுக்கு ட்ரீட்மெண்ட்.
அப்பா, ராஜேஷ் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்ப்பா. அவன் கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.